ஈரோடு புறநகர் மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் சார்வையாளர்கள் கூட்டி அதற்காகத்தான் நாங்கள் நிர்வாகிகள்லாம் இங்கே வந்திருக்கோம் நீங்கள் எதுவும் கேட்குறீங்கன்னா கதை எங்களுக்கெல்லாம் அழைப்பு இல்லை ஆமா அவர் ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு அவர் மாநாட்டில இருந்து அவருடைய தலைமையில தாவேக்கா தலைமையில கூட்டணி அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காரு இடையில ஊடகங்கள்லையும் மற்ற யாரோ பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வந்துச்சு நான் புரியுது எனக்கு எனக்கு புரிந்தவரே அவர் தமக தலைமையிலான கூட்டணி அப்படின்னு அவர் விழுப்புரம் மாநாட்டில் விக்கிரவாண்டி மாநாட்டில் சொன்னதா தான் எனக்கு நினைப்பு ஆமா முதலமைச்சர் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்குங்கிறாரு காவல்துறை ஏவல் துறையா செயல்படுது மக்களின் நண்பர்களாக பாதுகாவலர்களாக இருக்க வேண்டிய காவல்துறையை இன்னைக்கு பெரிய ஒரு என்ன சொல்கிறது தமிழ்நாடே வருத்தப்படுகின்ற அளவுக்கு யாரோ ஒருவர் கொடுத்த ஒரு புகாரின் அடிப்படையில் அஜித்குமார் என்ற ஒரு இளைஞர் இன்றைக்கு காவல்துறையினராலே மோசமாக தாக்கப்பட்டு மரணமடைந்திருக்கிற செய்தி காவல்துறை மீது நம்பிக்கையே இனி வராது என்கிற அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு போய்க்கொண்டிருக்கிறது இதற்கெல்லாம் பொறுப்பேற்கிற முதலமைச்சர் சாரின்னு ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் மீண்டும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்படுகின்ற ஒரு நல்லாட்சி மக்கள் விரும்புகின்ற ஆட்சி மக்களுக்கு பாதுகாவலர்களாக காவல்துறை எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் எல்லாம் செயல்பட்டதோ அதுபோல செயல்படுகின்ற ஒரு காலத்தை உருவாக்குகின்ற ஆட்சியாக எங்களது கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் உருவாகும் திமுக ஒரு தனி ஒரு குடும்பத்தின் பிடியில் அந்த ஆட்சி இருந்து இன்றைக்கு விவசாயிகள் சாலைக்கு வந்து போராடுகிறார்கள் மாற்றுத்திறனாளிகள் உட்பட அரசு ஊழியர்களோ ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் அங்கன்வாடி ஊழியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் என அனைத்து தரப்பினருமே தேர்தல் நேரத்தில் இந்த திமுக சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிறார்கள் கூட்டணியை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்று நினைப்பிருக்கிறது இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட நான் ஊடகங்களில் பார்த்தேன் அங்கன்வாடியில் கூட ஐநூறு அங்கன்வாடி பள்ளிகள்லாம் மூடப்பட்டிருக்கு ஐம்பத்தெட்டாயிரம் அங்கன்வாடி பள்ளிகளில் இருபத்தெட்டாயிரம் காலி பணியிடங்கள் ஆசிரியர்கள் அங்கு சமையலர்கள்லாம் பணிகள் நிரப்பப்படாமல் பிஞ்சு குழந்தைகளுக்கு அவர்கள் ஏழை எளிய குழந்தைகளின் உடல் நலத்திற்கு பாதுகாப்பாக உருவாக்கப்பட்ட அந்த திட்டமே என்று கேள்விக்குறியாகின்ற விதமாக இந்த ஆட்சியாளர்கள் விளம்பர ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் இதற்கெல்லாம் முடிவு வேண்டும் என்றால் இந்த சூழ்நிலையில புரட்சி தலைவரோ அம்மாவோ இல்லாத சூழ்நிலையில ஒரு கூட்டணி ஆட்சிதான் சரியான ஆட்சியாக இருக்க முடியும் என்பதுதான் எங்களுடைய கருத்து உறுதியாக இருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி உறுதியாக இந்த தேர்தலில் அமையும் ஆக்சுவலாக தேர்தல் நேரத்தில் ஒரு வாக்குறுதி சொல்லியிருந்தார் விவசாய நிலங்களை பாதுகாப்பு ஒன்று அந்த என் நம்பர் கூட என்னாவும் இல்லை ஆனால் இன்றைக்கு பரந்தூர் விமான நிலையத்திற்கு தமிழ்நாடு அரசு முனைப்பாக இருக்கிறது இன்னும் சொல்லப்போனால் எல்லா இடங்களிலையும் சிப்காட்டுக்காக இவர்கள் வந்து நிலங்களை விளை நிலங்களை கையகப்படுத்துவதை எதிர்த்து பொதுமக்களும் விவசாயிகளும் பல இடங்களில் போராடி வருவது ஊடகங்களில் நம்ம டெய்லி பார்க்குறோம் போராட்டங்கள் நடைபெறுகிறது அதனால இந்த ஆட்சியாளர்கள் சொன்னது வேறு இன்றைக்கு செய்வது வேறு ஒரு குடும்பத்தின் பிடியில் இந்த ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாடு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது என்பது உண்மை நிறைவேற்றோன்னு அவங்களே சொல்றாங்க நீங்க கேட்கணும் நீங்க ஊடகத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த அவங்க நிறைவேற்றாத வாக்குறுதிகள் தான் எண்பது சதவீதம் மேல இருக்கு அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் அறிவித்தார்களா பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்தார்களா இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கியிருக்காங்களா இந்த போதை மருந்து கஞ்சா போன்ற போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை ஒழிச்சிருக்காங்களா மூன்று வயது சிறுமியிலிருந்து எண்பது வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை வன்கொடுமைக்கு ஆளாக இருக்கின்ற சூழ்நிலை இந்த கொங்கு மண்டலத்திலெல்லாம் தோட்டங்களில் வீடுகளில் வயது முடிந்தவர்கள் பல இடங்களில் கொலை செய்யப்படுகிறார்கள் அதில் கைது செய்யப்படுவதிலேயே பல பிரச்சனைகள் வருது காவல்துறை செயலற்று செய்திருக்கின்றது என்பதுதான் உண்மை அவங்க வந்து வெளியில தான் பேசுவாங்க திரு இருக்கட்டும் அங்க போயிட்டு வந்தார தவிர காவல்துறை மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க யார் காரணம் அஜித்குமார் கொலைக்கு அந்த நிகிதாங்கிற ஒரு பெண்மணியின் கம்ப்ளைண்ட்டுக்கு இவ்வளோ ஒரு தனிப்படை அமைத்து அவரை அடித்து துன்புறுத்தி கொள்கிற அளவிற்கு யாரோ ஒருத்தர் ப்ரெஷர் தானே காரணம் அதை முதலமைச்சரோட கூட்டணியில் தானே இருக்கார் திரு திருமாவளவன் நாங்கள் போயிட்டுலாம் வந்தார் அவர் அதை வந்து உடனடியாக கண்டுபிடிக்கணும்னு எதுவும் பேசியதாக எனக்கு தெரியவில்லை கூட்டணி கட்சிகளெல்லாம் வாய்ப்புட்டு தானே இருக்காங்க சிபிஎம் லீடர் திரு சண்முகம் அவர்கள் இடையில இந்த வாக்குறுதிகளை எல்லாம் நீங்கள் சொன்ன கேள்விக்கு மீண்டும் பதில் சொல்கிறேன் தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றினால்தான் தைரியமாக தேர்தலை சந்திக்க முடியும் ஊடகத்திலே பேட்டி கொடுத்த பார்த்தேன் அதாவது எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்க வகிக்கிற கட்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வந்தால்தான் நாட்டின் பாதுகாப்புக்கும் வளர்ச்சிக்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற ஒரே எண்ணத்தோடு அன்கண்டிஷனலாக நிபந்தனையற்ற ஆதரவாக நாங்கள் அந்த கூட்டணி இருக்கின்றோம் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சினாலே உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி பதினாலையும் பத்தொன்பதுலையும் பாஜக தரும் பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்த போது கூட அவர்கள் கூட்டணி கட்சிகள் எல்லாம் மந்திரி சபையில் சேர்த்து கூட்டணி தான் அமைத்தார்கள் எனது புரிதல் என்னவென்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்றால் அது கூட்டணி மந்திரி தான் என்பது சேர்ந்து முடிவு செய்வாங்க அமித்ஷா சொல்லியிருக்காரு அது அமித்ஷா சொன்னதுதான் கேள்விக்கு பயிர் இல்ல இல்ல யூகத்துக்கு பயிர் சொல்ல வேணாம் என்னுடைய கருத்து